ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லைவில் வந்து மார்னிங் ஷோ நடந்தது, மார்னிங் டாஸ்க் நடந்தது. மார்னிங் டாஸ்கில் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா, யார் வந்து இந்த பிக் பாஸ் ஷோ முடிஞ்சு யார் கூட தொடர்பில் இருப்பீங்க, யார் கூட தொடர்பில் இருக்க மாட்டீங்கிறது தான் கொஸ்டின். ஸோ எல்லோரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச பேரை சொன்னாங்க. முத்துக்குமரன் வந்துட்டு ஃபஸ்ட்டு தீபக் அண்ணா பேரை சொன்னார். தீபக் அண்ணாவை செகண்ட் நேம்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொன்னார். அவர்கிட்ட நிறைய அறிவு இருக்குது, இது இருக்குது, ஸோ நான் வெளியில் போய் அவர் கூட தொடர்பில் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா சொல்கிறாரு, நான் சாகிறது வரைக்கும் தொடர்பில் இருக்கணும்னு ஆசைப்படுற ஒரு நபர் யாருன்னா மஞ்சரி. மஞ்சரி எல்லோரும் உங்கள் எல்லாருக்கும் சண்டை போடுற ஒரு ஆளாக தான் தெரியும். மஞ்சரி வந்து நீங்கள் எல்லோரும் நெகட்டிவ் நெகட்டிவ்னு சொல்கிறீங்க. மஞ்சரிக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் சைடு இருக்குது. அந்த பாசிட்டிவை நீங்கள் யாரும் பார்த்ததில்ல, இந்த பாசிட்டிவை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே மஞ்சரி பிரேக் ஆகி அப்படியே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் வந்து அடுத்தவனோட வெற்றியை கொண்டாடுற, அடுத்தவனோட வெற்றிக்காக கைத்தட்டி கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுற ஒரு மஞ்சரியை நான் பார்த்துருக்கேன், நீங்கள் பார்த்ததில்ல. அங்கே இங்கே தனக்காக வாய்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க, தனக்காக பேசுகிறாங்க, கத்துறாங்க, இது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து அவ்வளோ தூரம் ஒன்றா பயணிச்சிருக்கோம். ஸோ இத்தனைக்கும் ரொம்ப ஒன்றும் பேசல, மற்ற தமிழ் பேச்சுங்கள் மூச்சில் நாங்கள் 33 பேர் சேர்ந்து ஒன்றா ட்ராவல் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு 5-6 முறை மஞ்சரி வீட்டுக்கு போக ட்ரை பண்ணோம். பட் போகவே வாய்ப்பே கிடைக்கல, போகவும் இல்லை. ஆனால் நான் பிக் பாஸுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி ஒரு 3 பேர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். அதில் ஒருத்தர்கிட்ட வேறு வழி இல்லாமல் சொன்னது என் ஃப்ரெண்ட்ஸு. அது போக 2 பேர்கிட்ட சொன்னேன்னா அதில் ஒரு ஆள் மஞ்சரி. ஏன்னா என்னோடய முன்னேற்றத்தை பார்த்து சந்தோஷப்படுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் சொன்ன ஆள் தான் மஞ்சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எதுக்குனால சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்துட்டு அவர் வந்துட்டு மஞ்சரி வந்து அழுதுருப்பாங்க, நீ என்னை ரொம்ப அவாய்ட் பண்ணுற, என் பேர் நெகட்டிவ் ஆகிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லி அழுதுருப்பாங்க. உடனே முத்துக்குமரன் வந்து சாரிலாம் சொல்லியிருப்பார். நான் அதை பற்றி ஒரு வீடியோ இன்றைக்கி மார்னிங் போட்டிருந்தேன். ஸோ அது அவங்க வருத்தப்பட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த அதை சமாதானப்படுத்தணும்னு அவங்க உண்மையாகவும் இருக்கும், ஆனாலும் அந்த வருத்தப்பட்ட மனசை சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவர் சொன்ன விதம் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணி. அண்ட் மஞ்சரி சாச்சனா 2 பேருமே மாறி மாறி சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் முத்துவும் சாச்சனா பேர் சொல்லலை, சாச்சனாவும் முத்து பேர் சொல்லலை. மஞ்சரி வந்துட்டு முத்துவை டிஃபால்ட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் சாச்சனா கிட்ட நான் வந்து தொடர்பில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. ஸோ எல்லோரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச பேரை சொன்னாங்க. முத்துக்குமரன் வந்து எனக்கு சரியாக செட் ஆகாதுன்னு நான் நினைக்கிற ஆள் வந்து யார் அப்படின்னு சொன்னாங்கன்னா சௌந்தர்யாவை சொன்னாங்க. சௌந்தர்யாவை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், ஆனாலும் எனக்கும் அவங்களுக்கும் பெருசாக மேட்ச் ஆகலை அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு பேருன்னு சொல்லிட்டு அன்ஷிதாவை சொல்கிறாங்க. அன்ஷிதாவை நான் ஏன் சொல்கிறேன்னா, அன்ஷிதா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு வெடிக்கிற ஒரு ஆள். எனக்கு அப்பப்போ அப்பப்போ உடச்சிடணும். சேர்த்து வச்சு உடைக்கிற ஆளுங்க கூட எனக்கு லைஃப்பில் பேட் எக்ஸ்பீரியன்சஸ் இருந்திருக்கு. ஸோ சேர்த்து வச்சு உடைக்கிற ஒரு ஆள்கிட்ட நான் வந்து தொடர்பு வைக்கிறதுக்கு நான் கொஞ்சம் பயப்படுவேன், அதனால் நான் ஒதுங்கி போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதாவை பற்றி சொல்லியிருப்பார். ஸோ இதுதான் இன்றைக்கி மார்னிங் டாஸ்கில் நடந்துச்சு. Thanks for வாட்சிங்.